வணக்கம், நான் உங்கள் சித்த மருத்துவர் மெல்வின். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கிராஃப் வந்து சாதாரணமாக ஆடியோகிராம்னு சொல்லுவோம். காதில் எவ்வளோ கேட்கும் திறன் இருக்குது, அது என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டில் கிடைக்கக்கூடிய கிராஃப் தான் இது. நார்மலாக நீங்கள் டெஸ்ட் பெர்ஃபார்ம் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி கிராஃப் இருக்கும். இதுவே உங்களுக்கு காதும் கேட்கும் திறன் குறைவாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த கிராஃபோட லெவல் அமைஞ்சிருக்கும். நம்ம எல்லாருமே தெரிஞ்ச வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காது வந்து கேட்கக்கூடிய பாட்டு கிடையாது. எந்த ஒரு சத்தமாக இருந்தாலும் அதை வந்து மூளைக்கு அனுப்பக்கூடிய ஒரு உறுப்பு தான் காது. ஸோ இதில் ஏதாவது தடைபடும் போது நமக்கு வந்து காதில் அந்த கேட்கும் திறன் கம்மியாகுது. அதே மாதிரி தப்பாக ஏதாவது சிக்னல் கண்டக்ஷன் இருந்தால் நமக்கு காது இரைச்சல்னு சொல்லக்கூடிய டினிட்டஸ் பிரச்சனை உருவாகுது. இந்த சித்த மருத்துவத்தில் எப்படி வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னா அது வாதத்தில் தான் வருது. இந்த இரைச்சல் இதெல்லாமே செவிபுடு வாதம். இந்த மாதிரி இதில் சில குறைபாடுகள் வரும்போது தான் நமக்கு காது கேட்கறதுல பிரச்சனையே வருது. இதுக்கு நம்ம ப்ராப்பராக சித்த மருத்துவத்தை சிகிச்சை அளிக்கும் போது இந்த கிராஃப் வந்து நார்மல் நிலைமைக்கு வருது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இல்லாட்டாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த மாதிரி காது குறைபாடு உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகலாம். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும் சித்த மருத்துவத்தில் இதுக்கு சிகிச்சை இருக்குது அப்படிங்கிறத.